Welcome to seven minute info. Kammattipadam இது டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல வெளியான ராஜீவ் ரவி அப்படிங்கிற ஒருத்தரால இயக்கப்பட்டு Dulquer Salmaan, விநாயகன் மேலும் பலரால நடிக்கப்பட்டு வெளியான ஒரு மலையாளம் பிலிம் இது. இந்த படத்துக்கு Kerala state film award for best actor, அப்புறம் பெஸ்ட் எடிட்டர், இப்படிலாம் சில அவார்ட்ஸ்லாம் கூட கிடைச்சிருக்கு. படத்தோட ஸ்டோரின்னு பார்த்தோம்னா பெருசா எதுவுமே இல்லாத மாதிரி தோணும். இது ஒரு ரெண்டே முக்கால் மணி நேரம் படம். ஆனா இந்த படத்தை வந்துட்டு பார்த்து முடிக்கிற வரைக்குமே இந்த படத்தோட தீம் என்னங்கிறது வந்துட்டு ஒரு கொஸ்டினா தான் நிறைய பேருக்கு இருக்கும். அதையும் தாண்டி நிறைய பேருக்கு இந்த படத்தை ஏன் இவ்வளவு தூரம் எலாங்கேட் பண்ணிருக்காங்க, அப்படி என்ன கதை இதுல இருக்கு அப்படிலாம் கூட சில பேருக்கு தோணும். இந்த படத்தோட பேரு கம்மட்டிபாடம். அது இந்த கொச்சியில ஒரு ஸ்லம் ஏரியாவா இப்போ இருந்துட்டு இருக்கு. ஆனா ஒரு காலத்துல அது எப்படி இருந்துச்சுங்கிறத வந்து இந்த படத்துல வந்து காட்டியிருப்பாங்க. ஒரு காலத்துல ரொம்பவே பச்சை பசேல்னு இருந்த அந்த கிராமம் இப்ப வந்து ஒரு டார்க்கான பிளேஸா, ஒரு ஸ்லம் ஏரியாவாவே மாறி இருக்கு. ஒரு ஸ்மக்லிங் பண்ற இடமா மட்டும்தான் அது வந்து முத்திரை குத்தப்பட்டிருக்கு. இந்த அளவுக்கு இது மாறதுக்கு காரணமா இருந்தது வந்து இந்த ரியல் எஸ்டேட் மாஃபியா அப்படிங்கிறது தான். இந்த தலித் அப்படின்னு அழைக்கப்படுற அந்த மக்கள்கிட்ட இந்த விவசாய நிலங்கள் எல்லாத்தையுமே இந்த ரியல் எஸ்டேட் மாஃபியா அவங்க வந்து ஃபோர்ஸ் பண்ணி வாங்கியிருக்காங்க. இந்த எர்ணாகுளம் கொச்சி வந்து ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டியாவே மாத்தணுங்கிற ஒரு ஏற்பாடுக்காக இதெல்லாம் செஞ்சிருக்காங்க. ஒரு காலத்துல பெரிய டவுனா செழிப்பா இருந்த இந்த கிராமம் இப்ப வந்து ஒரு ஸ்லம் ஏரியாவா இருக்கு. அந்த இடத்துல கழிவுகளை கொட்டுறதுக்காக மட்டுமே அந்த இடத்த வந்து பயன்படுத்துறாங்க. இது இந்த கிராமத்தோட உண்மை கதை. இந்த ஒரு கிராமத்தோட கதை மட்டும் இல்ல, எத்தனையோ கிராமங்கள் இப்படி டெவலப் பண்றேங்கிற பேர்ல அழிக்கப்பட்டிருக்கு. அந்த எல்லா கிராமத்தோட கண்ணீர் கதையா தான் ஒரு பிரேவ் அட்டம்ப்டா தான் வந்து இந்த படத்தை வந்து எடுத்திருப்பாங்க. படத்துல இந்த விஷயங்களை அதிகமா சொல்லியிருப்பாங்க கேட்டா கண்டிப்பா கிடையாது. ஒரு கேங்ஸ்டர் பிலிம் மாதிரியே தான் கொண்டு போயிருப்பாங்க. ஆனா நடுவுல நடுவுல இது எப்படி அப்படி மாறுச்சுங்கிறத வந்து ஒரு சின்ன சின்ன ஷார்ட்ல வந்து காட்டியிருப்பாங்க.